சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை எடுத்து என்னுடைய வாயினாலே நான் பேசுகிற வார்த்தையை என்னைக்கு அதை மாத்துகிறேனோ, ரேமா வேர்டாக அது என்றைக்கு மாறுகிறதோ, வாயிலிருந்து உச்சரிக்கிற வார்த்தையை அது என்றைக்கு மாறுகிறதோ, அன்றைக்கு தான் விசுவாசம் வரும். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். என் வாயில நான் பேசி என் காதில் அது கேட்கும் போதுதான் எனக்கு விசுவாசம் உண்டாகிறது. இன்னொரு காரணமும் சொல்லுகிறேன், உங்கள் வார்த்தைகள் தான் உங்களுடைய விசுவாசத்தின் ஆவியாயிருக்கிறது. சரீரத்தில் ஆவி இல்லைன்னா செத்ததாயிடுகிறது. விசுவாசத்துல இந்த வார்த்தை இல்லைன்னு சொன்னா அது செத்ததாய் மாறிவிடுகிறது. சரி, ஆகவே முதலாவது காரியம் என்ன, ஏன் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் என்று சொன்னால், நமக்கு பிரசங்கிக்கப்படுகிற காரியங்களை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் இருக்கிறதுக்கு அடையாளம் என்ன? வாயினால அது பேச வேண்டும், விசுவாசத்தை அதில் கலக்க வேண்டும். அப்பதான் பிரசங்கிக்கப்படுகிற காரியம் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டாவது காரியம், தேவனுடைய வார்த்தையை ஜெபத்தில் உபயோகப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகளை உதறி தள்ளிவிட்டு பிரச்சனைக்கான பதில்களை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள முடிகிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க. தேவனுடைய வார்த்தையை ஏன் பேசணுன்றதை சொல்லிட்டு இருக்கேன். தேவனுடைய வார்த்தையை ஜெபத்தில் பேசும்போது என்ன பண்ணுகிறோம்? நம்முடைய பிரச்சனைகளை உதறி தள்ளுகிறோம் ஜெபத்தில். அதனால தான் பிரச்சனையை பேசக்கூடாது, தேவனுடைய வார்த்தையை பேச வேணும். ஏன் தேவனுடைய வார்த்தையை பேச வேணும்? தேவனுடைய வார்த்தை தான் பதிலாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜெபத்தில் பேசும்போது பிரச்சனைகளை தூக்கி எறிகிறோம், பதில்களை அரவணைத்துக் கொள்கிறோம், பதில்களை இறுக பற்றி கொள்கிறோம். திருப்பவும் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 4:14, வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை என்ன பண்ணணும்? உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். என்ன அறிக்கை பண்ணியிருக்கிறோம்? இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறோம். இயேசுவே ஆண்டவர்னு அறிக்கை பண்ணிட்டு நான் ஒரு ஏழைங்க அப்படின்னா அதுக்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லை. சிலருக்கு சொல்றாங்க, ஆமா சம்பந்தம் இருக்கியா, இயேசுநாதனும் ஏழை நானும் ஏழை, நாங்கெல்லாம் ஒரே கோஷ்டி ஒரே குடும்பம். கிடையாது, அவர் ஏழை கிடையாது. அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன். கர்த்தர் சொல்லுகிறார், வெள்ளியும் என்னுடையது. கர்த்தர் சொல்லுகிறார், பொன்னும் என்னுடையது, பூமியும் அது நிறைவும் என்னுடைய. அவரை போய் ஏழைன்றீங்களா? மிஸ்டேக்கு. யாராவது சொன்னாங்கன்னா சொல்லுங்க, அவர் ஏழையே கிடையாது, அவர் என்னுடைய ஆண்டவர்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து ஏழைன்னு சொல்லக்கூடாது. அவர் என்னுடைய ஆண்டவர்னு சொல்லிட்டு என்னால முடியாதுன்னு பேசக்கூடாது. அவர் என்னுடைய ஆண்டவர் நான் அறிக்கை செய்து விட்டேன், அப்புறம் நான் வந்து நான் சிறியவன், எனக்கு முடியாது, என்னால் இயலாது, எனக்கு ஆகாது, இப்படிலாம் பேச முடியாது.
ஏன்னு சொன்னால் அவர் ஆண்டவர்னு சொன்னா அவர் எனக்குள்ள இருக்கிறார், என்ன நடத்துகிறார், அவருடைய பலன் என்னுடைய பலனா இருக்கிறது. அப்ப என்னால முடியாது ஒன்றும் இல்லை. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஆகவே அந்த அறிக்கையை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவர் ஆண்டவர்னா அவர் ஆண்டவராய் இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர் ஆண்டவராக இருந்து நடத்தும் போது எப்படிப்பட்ட வெற்றி, எப்பேற்பட்ட ஜெயம், எப்பேற்பட்ட ஞானம், எப்பேற்பட்ட கிருபை, எப்பேற்பட்ட ஏராளம் தாராளம் என்பதை அதோடு ஒத்துதான் பேச வேணும். அந்த அறிக்கையை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அநேகர் என்ன பண்ணுகிறாங்க, பிரச்சனையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஜெபம் பண்ணும் போதெல்லாம் பிரச்சனையை தான் ஜெபம் பண்றாங்க. ஆண்டவரே, 3 மாசமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற ஆண்டவரே, அந்த பிரச்சனையை நீர் மறந்துட்டீரா, கேட்கலையா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, உன் பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் உன் பிரச்சனையை என்னைக்கு நீ வரைக்கும் இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், இந்த வாட்ச் இருக்குது, நான் கொண்டு போகிறேன், ரிப்பேர் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறேன், இது எப்படிங்க பண்ணி தருவீங்களா? ரொம்ப நேரம் நின்று 10-15 நிமிஷம் கிட்ட பண்ணி தருவீங்களா பண்ணி தருவீங்களா கேட்டு, முதல்ல என்கிட்ட கையில் கொடுங்க, அப்போ தான் பண்ணி தருவேன். நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்க வரைக்கும் நான் ஒன்றும் பண்ண முடியாது, என் கையில் கொடுத்தாதான் நான் ஏதாவது பண்ண முடியும். ஆகவே கர்த்தரிடத்துல வரும்போது பாருங்க, இந்த பிரச்சனையை இறக்கி வைக்கிறதுக்கு வர்ற ஒழிய வந்து வந்து சொல்லிட்டு இதை பற்றி அழுதுட்டு அப்புறம் திருப்பி போய் நாளைக்கு வந்து திருப்பி அழுதுட்டு இருக்கிறது அல்ல. ஜெபம் அதுக்கு இல்லை. ஜெபம் என்கிறது நம்முடைய பாரங்களை எல்லாம் கர்த்தர் மீது வைத்து விடுவோம். அவர் நம்ம விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால நம்முடைய பாரத்தை எல்லாம் என்ன பண்றோம், அவர் மீது இறக்கி வச்சிடணும். வந்து என்னைக்கு இறக்கி வைக்கிறீங்களோ அதோட திரும்பி எடுக்க கூடாது. திருப்பி எடுத்துட்டு போயிட்டா நான் வாட்ச் அவர் கையில கொடுத்துட்டு சரி அவர் நான் பாத்துக்கிறேன் திருப்பி வரும்போது கையோட எடுத்துட்டு வந்துட்டா வாட்ச் ரிப்பேரே ஆகாது, அது ரிப்பேர்லயே தான் இருக்கும். திருப்பி திருப்பி நான் இதையே பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் கர்த்தர் ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் அளிக்கலன்னு நாம் பேசக்கூடாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய பிரச்சனையை நான் வாயில வைத்திருக்கிறேன், என்னுடைய பிரச்சனையை தான் பேசி கொண்டிருக்கிறேன். அநேகர் பிரச்சனையை பிடிச்சுக்கிட்டாங்க, தங்களுடைய வியாதியை தங்களுடைய வாயில வைத்து அதே இறுக பற்றி கொண்டார்கள், அதே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார்கள். அநேகர் தங்களுடைய தரித்திரத்தை தங்களுடைய வாயில வைத்து அதையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார்கள். அநேகர் பாருங்க, வாயில என்ன இருக்குதோ அதான் உறுதியாக பற்றி கொள்கிறோம். அறிக்கை உறுதியாய் பற்றி கொள்வோம் என்று சொல்லியிருக்கு பாருங்க. அறிக்கை உறுதியாக பற்றி கொள்வோம் சொன்னா எதை நம்ம அறிக்கை செய்யறோமோ அதுதான் நம்மளுக்கு சொந்தமாகி விடுகிறது. அதனால தான் சொல்லி இருக்குது, இந்த அறிக்கையை உறுதியாய் பற்றி கொள்வோம். எந்த அறிக்கையை? ஜெயத்தின் அறிக்கையை, சுகத்தின் அறிக்கையை, வெற்றியின் அறிக்கையை, விடுதலையின் அறிக்கையை, சமாதானத்தின் அறிக்கையை, தேவனிடத்திலிருந்து என்னவெல்லாம் உண்டாயிருக்கிறதோ அவற்றை குறித்த அறிக்கையை. ஏனென்றால் எதை அறிக்கையிடுறோமோ அதை தான் நாம் பிடித்துக் கொள்ளுகிறோம். ஆகவே கன்ஃபெஷன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? கன்ஃபெஷன் என்று சொன்னால் கடவுள் சொன்னதை அப்படியே நாம சொல்லுகிறது. Saying the same thing as God, அதான் கன்ஃபெஷன். அப்ப ஜெபத்துல நம்ம என்ன சொல்லுகிறோம்? கடவுள் என்ன சொல்லியிருக்காரோ அதே தான் சொல்லுகிறோம். கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? நானே உன் பரிகாரியாக கர்த்தர். அப்ப ஜெபத்துல என்ன சொன்னோம்? ஐயோ ஆண்டவரே முதுகு வலிக்குதே அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆண்டவர் என்ன சொன்ன? ஆண்டவரே நீரே என் பரிகாரியாகிய கர்த்தர், என் முதுகுக்கு நீர்தான் பரிகாரியாகிய கர்த்தர், என் இடுப்புக்கு நீர்தான் பரிகாரியாகிய கர்த்தர், என் வயிற்றுக்கு நீர்தான் பரிகாரியாகிய கர்த்தர், என் அப்பத்தி தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், நீரே என் பரிகாரியாகிய கர்த்தராயிருக்கிறீர், என் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் சொல்லியிருக்கிறீர்கள், அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்குகிற தேவன் அற்புதரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படித்தான் பேச வேண்டும் ஒழிய நாம நோயை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அது வந்து ஜெபம் இல்லை, அது கம்ப்ளைண்ட். அது கர்த்தருடைய சமூகம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி நினைச்சிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. இது தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தருடைய சமூகம். இது அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அங்க வரும்போதே பதிலை பற்றி கொண்டுதான் வர வேணுமோ ஒழிய அங்க பிரச்சனையை பேசிக்கொண்டு வரக்கூடாது. ஏனென்றால் பிரச்சனை ஏற்கனவே அவருக்கு தெரியும். ஜெபத்துல பேசுகிறது மட்டும் இல்லை, தேவனுடைய வார்த்தையை ஜெபம் பண்ண பிறகும் அதை பேசணும், பதில் வர்ற வரைக்கும் அதை பேச வேண்டும். சிலர் சொல்றாங்க, என்னையா பேசினா ஒண்ணுமே வரல, பேசிக்கிட்டே இருங்க அப்பதான் வரும். பேசினா ஒண்ணுமே வரலன்னா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், விடுறதில்லை, வர்ற வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருக்க வேண்டும். அதுக்கு தான் சொல்லியிருக்கு உறுதியாய் பற்றிக்கொள்ளும். இல்லைன்னா ஏன் உறுதியாய் பற்றிக்கொள்வோம்னு சொல்ல வேண்டும்? வேண்டியது இல்லையே. ஏன் உறுதியாய் பற்றிக்கொள்ளணும்னா இப்படிதான் விசுவாசம் வேலை செய்கிறது. இயேசு அத்தி மரத்தை பார்த்து பேசினாரு, என்ன ஒண்ணுமே ஆகலையே, ச்சே என்ன பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு இல்லை. பேசிட்டு அவர் பாட்டுக்கு போறாரு, அந்த வழியே திரும்பி போறாங்க. ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் பேசவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அத்திமரம் அப்படியே தான் இருக்கு, நல்லா தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா யாருமே ஒன்றும் சொல்லலை. அடுத்த நாள் திரும்பி வரும்போது தான் பேதுரு சொல்லுகிறான், நீர் சபித்த அந்த அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொல்லுகிறான். அப்புறம் தான் சொல்லுகிறார், மலையை பார்த்து சொல்லு, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசி, அப்பொழுது நீ சொன்னபடியே ஆகும். அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சொல்லிட்டாரு. சொன்ன பிறகு அந்த வழியா திரும்பி போகும்போது இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிட்டே போறாரு. திருப்பி வரும்போதும் சந்தேகப்படாமல் விசுவாசிட்டே வர்றாரு. சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறதுனா என்ன? இந்த அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டு, இந்த தடவை பேசியாச்சு, பேசுனதோ முடிஞ்சு போச்சு, அது நிச்சயமா போய் தான் ஆகும். எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தை திருப்போம், 1ஆம் வசனம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்க கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். யார் அவர்? கிறிஸ்து. நாம் அறிக்கை பண்ணுகிறவர். நாம் அவரை தான் அறிக்கை பண்ணுகிறோம். அவர் அறிக்கை பண்ணுகிறோம்னா என்ன? அவர் நமக்காக என்ன செய்தார்? அவர் எப்படி எனக்காக மரித்தார்? அவர் எப்படி பாதாளம் வரை சென்றார்? அவர் எப்படி பிசாசை ஜெயித்தார்? அவர் எப்படி பாவத்தை சுமந்து தீர்த்தார்? அவர் எப்படி என்னுடைய சாபங்களை சுமந்து தீர்த்தார்? அவர் எப்படி என்னுடைய தரித்திரத்தை சுமந்து தீர்த்தார்?
இதைத்தான் நான் அறிக்கை செய்கிறேன். நான் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியர் அவர். இதைத்தான் நான் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். அவரை கவனித்து பார்க்க வேண்டும். கவனித்து பார்க்க வேண்டும்னா என்ன அர்த்தம்? அவர் எப்படி நான் கவனிச்சு பார்க்கிறது? இன்னைக்கு அவர் கண் முன்னால இருக்கார், அவரை கவனிச்சு பார்க்கிறதுக்கு அவரை எப்படி கவனிக்கிறது? இன்றைக்கு அவருடைய வார்த்தையை, மீட்பின் ஆசீர்வாதங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கவனித்து பார்க்கும்போது நான் யாரை கவனிச்சு பார்க்கிறேன்? அவரை கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர் எனக்காக என்ன செய்தார் என்பதை கவனித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 4ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்த்தீர்கள் என்றால் ஆபிரகாம் எப்படி விசுவாசத்தை பயிற்சிவித்தான் என்று சொல்லும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 18ஆம் வசனத்தில், உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும், பாருங்க அதே பிரச்சனை தான், நம்புறதுக்கு ஒன்றும் ஆதாரமே இல்லை, நம்புறதுக்கு ஏதுவில்லாமல் இருந்தது. ஏன்னா இவனுக்கு வயசாயிடுச்சு, மனைவிக்கும் வயசாயிடுச்சு. ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். நம்புறதுக்கே எதுவும் ஏதுவில்லாமல் இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்றது தான் விசுவாசம். நம்புறதுக்கு ஏதுவில்லாமல் இருக்கும்போது கண்டதையும் பேசுறது, நம்புறதுக்கு ஏதுவில்லாமல் இருக்கிற போது பார்க்கறதையெல்லாம் பேசுறது, அவ நம்பிக்கையை பேசுகிறது, தோல்வியை பேசுகிறது விசுவாசமே அல்ல. நம்புகிறதுக்கு ஏதுவில்லாமல் இருக்கும்போது என்ன பண்ணுகிறோம்? மலையை பார்த்து பேசிட்டோம், பேசின பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுகிறோம்? சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாச கோட்பாடை எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் பாருங்க. நம்புகிறதுக்கு ஏதுவில்லாத இருந்தும் அப்படின்னா என்ன அர்த்தம்? There was a period in Abraham's life between the time of the promise and the time of the fulfillment of the promise when there was no evidence that this is going to happen. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாளுக்கும் அது வந்து நிறைவேறுகிற நாளுக்கும் இடையே ஒரு காலம் இருந்தது. அந்த கால அளவிலே ஒன்றுத்தி கண்ணால பார்க்க முடியல, நடக்கும்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் கண்ணுக்கு கிடைக்கல, நடக்குன்ற மாதிரி தெரியவே இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் விசுவாசம். எல்லாம் வந்து கிடைச்ச பிறகு அல்லேலூயான்னு குதிக்கிறது விசுவாசம் இல்லை. அது யார் வேணா குதிக்கலாம். இருக்கீங்களா? இந்த கேப்ல என்ன பண்ணுகிறோம்? இல்லாமல் இருக்கும்போது என்ன பண்ணுகிறோம்? பிரச்சனையில் இருக்கும்போது என்ன பண்ணுகிறோம்? பிரச்சனையை சந்தித்துக் கொண்டு, சவால்களை சந்தித்துக் கொண்டு இருக்கும்போது என்ன பண்ணுகிறோம்? அதுதான் விசுவாசம். பாருங்க, இன்னும் பதில காணல, ஆனா வார்த்தையை பேசிட்டோம். வார்த்தை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அதான் விதை மாதிரி வேலை செய்யுது. கடுகளவு மாதிரி சின்ன விதை இருந்தா கூட பரவாயில்ல, அந்த விதை தான் என்ன ஆகுது? பெரிதாகி வளர்ந்து பெரியதாகி அநேக கிளைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக மாறுகிறது. அப்போ ஜபத்துல நான் பேசின வார்த்தை ஒரு சின்ன விதை போல இருக்கலாம், ஆனா அது பெருசா ஆக போகிறது. இது வளர்றதுக்கும் நான் பேசுனதுக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் என்ன பண்ணுகிறேன்? ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். எப்படி நம்பிக்கையோட விசுவாசித்தான் பாருங்க. அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
கன்சிடர்ட் not என்று ஆங்கிலத்தில் வருது. He considered not the deadness of Sarah's womb and considered not the deadness of his body. அவன் சரீரம் கிட்டத்தட்ட செத்தது மாதிரி ஆயிடுச்சு, வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். அவனுடைய மனைவியுடைய கற்பமும் செத்து போனதாகி விட்டது. ஆனால் அதை எண்ணாதிருந்தான். அதை கன்சிடர்ட் நாட்னா என்ன அர்த்தம்? டினையல் அல்ல அது, இல்லை இல்லை அப்படின்னு சொல்றதல்ல. எண்ணாதிருந்தான்னு சொன்னா அதை ஒரு பெருசா நினைக்கவில்லை. எதை பெருசா நினைச்சான்? இது ஒரு பெருசு இல்லை, இந்த பிரச்சனை இருக்குதா, ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. எதை எண்ணினான்? அடுத்த வசனம், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். மார்க் 11:23க்கு இதுக்கு எவ்வளவு பெரிய சம்பந்தம் இருக்குன்னு பாருங்க. மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி அவன் சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல். இந்த விசுவாச கோட்பாடுகள் நன்றாக கவனிக்க வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். அப்படியே மார்க் 11 தான் இங்க இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ்ல. அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி. அங்கதான் இருக்குது. மகிமைப்படுத்தின்னு சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? தேவனை மகிமைப்படுத்தினா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறான். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், குழந்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், அநேக ஜாதிகளுக்கு என்னை தகப்பன் ஆக்குறதுனால உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய வாக்குத்தத்தத்தை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுறதுனால ஸ்தோத்திரம், என்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக்கி இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய நோக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய திட்டங்களுக்காக ஸ்தோத்திரம், அதை நிறைவேறுதலுக்காக ஸ்தோத்திரம், அற்புதத்துக்காக ஸ்தோத்திரம், சூழ்நிலையில் மாறப்போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், அற்புதங்கள் எனக்கு செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். எப்ப பண்ணிட்டு இருந்தான்? நம்புகிறதுக்கே ஏது இல்லாத இருந்த போது இதை பண்ணி கொண்டிருந்தான். நம்புகிறதுக்கே ஏது இல்லாத போது உட்கார்ந்து இந்த வயசான அம்மாவையே பார்த்துக்கிட்டு உனக்கும் வயசாயிடுச்சு எனக்கும் வயசாயிடுச்சுன்னு இதை பற்றி பேசிட்டு இல்லை. அதை எண்ணாது இருந்தான். அது ஒரு பெரிய பொருட்டல்ல. உனக்கு வயசானது பெரிய பொருட்டல்ல, இல்லை எனக்கு வயசானதும் பெரிய பொருட்டல்ல. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரோ அதுதான் பெருசு. பாருங்க, என்னைக்கு நம்முடைய பிரச்சனையை பற்றி நாம் சிந்திக்கிறோமோ அப்ப என்ன பண்ணிடுறோம்? பிரச்சனையை கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விட பெருசாக்கிடுறோம். வயசானதை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணதை விட பெருசாக்க கூடாது. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணது இவருடைய வயசை விட பெரிய காரியம். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணது இவர் எத்தனை வயசு, 1000 வயசாகட்டுமே அது பரவாயில்ல. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் உண்மை உள்ளவர். அவர் வாக்குத்தத்தத்தை பெருசுபடுத்த வேணும். தேவன் அப்பேற்பட்ட மனுஷன் மீது பிரியமாயிருக்கிறார். கர்த்தரை பிரியப்படுத்துறது எப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஏதோ தாடி வளர்த்தா பிரியமாயிருவாரா கர்த்தர் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. தாடியெல்லாம் கர்த்தர் பிரியமாறுது இல்லை, ஷேவ் பண்றதுலையும் கர்த்தர் பிரியமாறுது இல்லை. நீங்க வைக்கிறவங்க வச்சிங்க, ஷேவ் பண்ணிக்கிறவங்க பண்ணிங்க. கர்த்தர் எதுல பிரியமா இருக்கிறாரு? விசுவாசத்துல தான் பிரியப்படுறார் கர்த்தர். விசுவாசம் தான் என்ன? அவருடைய வார்த்தையை விசுவாசிப்பது. நீங்க உங்க பிரச்சனையை பெருசாக்குறீங்களா, அதை பெருசா நினைக்கிறீங்களா, அல்லது அவருடைய வாக்குத்தத்தத்தை பெருசா நினைக்கிறீங்களா? அவருடைய வார்த்தையை பேசுகிறீங்களா, உங்களுக்கு பிரச்சனையை பேசுறீங்களா? வார்த்தையை பேசுற மனுஷன் தான் கர்த்தர் சொல்றார், அவன் பேர்ல நான் பிரியமா இருக்கிறேன், அவனுக்கு நான் எல்லாவற்றையும் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன், வானத்தையும் பூமியும் அசைப்பேன்னு சொல்றார்.
ஆகவே பிரச்சனையை தூர தூக்கி எறியுங்கள். எப்படி தூக்கி எறிகிறது பிரச்சனையை? பேசுறதை நிறுத்துங்க. நிறுத்துறதுனால தான் தூக்கி எறிகிறீங்க. எப்படி பிரச்சனையை ஓரம் கட்டுறது? அந்த பிரச்சனையை பற்றி திரும்ப திரும்ப பேசி விவாதித்துக் கொண்டு இருக்க வேண்டாம். எப்படி தூர போடுறது? அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கப்படினால், 1 பேதுரு 5:7 சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் பாரங்களை எல்லாம் கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். பிரச்சனையை பேசி, பிரச்சனையை ஜெபிச்சு, பிரச்சனையை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் பிரச்சனை பெருசாயிடும். இருக்கீங்களா? அடுத்தது மூன்றாவது காரியம், ஏன் வார்த்தையை பேச வேண்டும் என்று சொன்னால், வார்த்தையை பேசுவதன் மூலமாக தேவனுடைய ஆற்றலை, எபிலிட்டி ஆஃப் காட், தேவனுடைய பலனை நம்முடைய சூழ்நிலையிலே நாம் அவிழ்த்து விடுகிறோம். We release the ability of God through words when we pray God's word. அதனால தான் சொல்லியிருக்கு 16:19, நீங்கள் பூமியிலே எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும். பூமியிலே எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். நல்லா கவனிங்க, கட்டுவதும் கட்டவிழ்ப்பதும் அதற்குரிய அதிகாரம் எங்க இருக்குது? பூமியில என்ன நடக்க போகிறது, பூமியில எது கட்டப்பட போகிறது, எது அவிழ்க்கப்பட போகிறது என்கிறது அதிகாரம் எங்க இருக்குது? பரலோகத்தில் இல்லை. எங்க? பூமியிலே இருக்கிறது. அது உங்களுடைய கையில இருக்கிறது, உங்களுடைய வார்த்தையில இருக்கிறது, உங்களுடைய கையில இருக்குது அந்த அதிகாரம். நீங்கள் அதை பேச வேண்டும். கட்டுவது என்று சொன்னால் வாயில செய்கிறது ஒன்று, வார்த்தையில செய்கிற ஒன்று. என்ன கட்ட வேண்டும்? பரலோகத்தில் எவைகள் கட்டப்பட்டிருக்கிறதோ அதை பூமியிலே கட்ட வேண்டும். ஏனென்றால் நான் எதை கட்டுறனோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பரலோகத்தில் என்ன கட்டப்பட்டிருக்கிறதோ அதை நான் பூமியிலே இங்கே கட்ட வேண்டும். பரலோகத்தில் எது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறதோ அதை பூமியில நான் கட்டவிழ்க்க வேண்டும். பரலோகத்தில் எது கட்டப்பட்டிருக்கிறது? தரித்திரம் கட்டப்பட்டிருக்கிறது, நோய்கள் கட்டப்பட்டிருக்கிறது, பலவீனம் கட்டப்பட்டிருக்கிறது, தோல்வி கட்டப்பட்டிருக்கிறது, பயம் கட்டப்பட்டிருக்கிறது. இவைகள்லாம் அங்கே கட்டப்பட்டிருக்கு. எது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது? ஏராளம், தாராளம், சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, சுகம், பலன், ஆரோக்கியம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், இவைகள் பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. அப்ப நான் தினந்தோறும் என்ன பண்ணணும்? என்னுடைய வாயை உபயோகப்படுத்தி இந்த பூமியில, என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய சபையிலே, என்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் இவைகளை கட்டவிழ்த்து கொண்டே இருக்க வேண்டும். இருக்கீங்களா? இங்க என்ன நடக்க போறது என்கிட்ட தான் இருக்குது. நாம நினைக்கிறோம் கத்தட்ட இருக்குதுங்க. நான் சொல்றேன் இல்லையா, நிறைய உலகத்துல நிறைய சோம்பேறிகள் இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்கள் மத்தியில் நிறைய சோம்பேறி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றது, எல்லாம் கர்த்தருடைய சித்தங்க, நடக்கும், அவருடைய சித்தம் என்னமோ அது நடக்கும். அப்புறம் பார்த்தா எது ஏதோ நடந்துட்டு இருக்குது. கர்த்தருடைய சித்தமா நடக்குது. கர்த்தருடைய சித்தம் தான் சொன்ன உடனே அவங்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை பாருங்க. அவங்க ஒன்றும் சிந்திக்க வேண்டியதில்லை, தீர்மானம் பண்ண வேண்டியதில்லை, ஒன்றும் பேச வேண்டியதில்லை, விசுவாசிக்க வேண்டியதில்லை, ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. கர்த்தருடைய சித்தம் நடக்கட்டும், கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னா நடக்காது அப்படின்றாங்க.
அருமையானவர்களே, இங்க என்ன நடக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது என்பதை குறித்த அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் கட்ட வேண்டும், நான் கட்டவிழ்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கைக்குள்ள என்ன நுழையுது, என்ன வருது, என்ன போகிறது என்பதை குறித்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? என்னிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஜெபம் என்கிறது நான் என்னுடைய வார்த்தையை உபயோகப்படுத்தி கட்டுவது, கட்டவிழ்ப்பது, இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் ஜெபம். இதுக்கு தான் வார்த்தை ரொம்ப முக்கியம். அதனால தான் ஜெபத்தில் அலப்பக்கூடாது, புலம்பக்கூடாது. ஏனென்றால் வார்த்தைகளை திறமையோடு உபயோகப்படுத்த வேண்டும். வார்த்தைகளை கட்டவும் கட்ட அவிழ்க்கவும் உபயோகப்படுத்த வேண்டும். பொல்லாத காரியங்களை கட்ட எத்தனை பேர் கட்டுறீங்க தினந்தோறும்? இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தீமைகளையும் கட்ட வேண்டும், எல்லா பொல்லாப்புகளையும் கட்ட வேண்டும், நிராகரிக்க வேண்டும், வெறுத்து தள்ள வேண்டும், எல்லா நன்மைகளையும் பற்றி கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வாயின் வார்த்தையினால் அதை செய்ய வேண்டும். கட்டுவது கட்டவிழ்ப்பது நம்முடைய வாயில இருக்குது. கடைசியா ஒன்று சொல்லிடுறேன். நான்காவது, ஏன் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் என்று சொன்னால், நான் நினைக்கிறேன் ஜெபத்தில் தேவதூதர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. நான் ஜெபிக்கும் போது தேவதூதர்கள் எனக்காக செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள், எனக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க பாருங்க. ஏன்? என்னுடைய ஜெபத்தை நிறைவேற்றுவதற்கு, சூழ்நிலைகளை எனக்கு சாதகமாக்குவதற்கு, காரியங்களை எனக்கு சாதகமாய் திருப்புவதற்கு தேவதூதர்கள் கிரியை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். வேத வசனம் அதை போதிக்கிறது திட்டவட்டமா. எபிரேயர் முதலாம் அதிகாரத்திலே வாசிப்போம், 14ஆம் வசனம் 1:14. ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவியாயிருக்கிறார்கள் அல்லவா. தேவதூதர்களை பற்றி சொல்லியிருக்குது. இது முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா தேவ தூதரை பற்றி தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் என்று இங்கே 14ஆம் வசனம் சொல்லுகிறது. யாராம்? ரட்சிப்பை சுதந்திரிக்கிற போறவர்கள் நிமித்தம். யார்? நாம தான் ரட்சிப்பை சுதந்திரிக்கிறவர்கள். அவர்கள் நிமித்தம் ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள். ஸ்பிரிச்சுவல் ரெல்ம்ல நமக்கு பணிவிடை செய்யும்படியாக, நம்ம இந்த உலகத்துல நமக்கு உதவி செய்யும்படியாக ஆட்களை வைத்திருக்கிறோம். சரீரத்தில் அவர்கள் உலாவி கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய விதத்திலே நமக்கு உதவி செய்ய ஆவிகள் உலாவி கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் தேவ தூதர்கள் என்று வேதவசனம் போதிக்கிறது. நமக்கு பணிவிடை செய்யும்படியாக, நமக்கு வேலை செய்யும்படியாக. என்ன வேலை செய்ய போகிறார்கள்? அவர்கள் எப்படி நமக்கு உதவ போகிறார்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 8-9. யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். யோவானுக்கு ஒரு பெரிய காரியம் காண்பிக்கப்படுகிறது. அநேக காரியங்களை அவன் பார்க்கிறான். ஒரு காரியத்தை காண்பித்த தூதனை வணங்கும்படி பாதத்தில் விழுந்தானாம். அதற்கு அவன் தேவதூதன் சொல்லுகிறான், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுதுகொள், என்ன கும்பிடாத. தேவதூதன் சொல்றான், கர்த்தரை தொழுது கொள், என்ன தொழுது கொள்ளாத. ஏன்னா நான் வந்து நீ எப்படி கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற இந்த பூமியில சரீரத்தை வைத்துக்கொண்டு நீ அங்கேயும் இங்கேயும் போய் கர்த்தருடைய காரியங்களை செய்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறியோ, அது போலவே நானும் அவருக்கு பணிவிடைக்காரனா இருக்கிறேன். நான் இந்த பூமியில நீ காரியங்களை நிறைவேற்றபடியாக உனக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கிறேன் என்று அங்கே தேவதூதன் சொல்லுகிறான். ஆனால் கர்த்தரை வணங்கிக்கொள், என்ன வணங்காது என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். தேவதூதர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாளையம் இறங்கி இருக்கிறார்கள் என்றெல்லாம் வேதவாசனம் சொல்லுகிற சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை சூழ்ந்து தேவதூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள் என்று. அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா அநேக அனுபவங்களை பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டு காலங்களிலேயும் புதிய ஏற்பாட்டு காலங்களிலும் தேவதூதர்கள் எப்படி வந்து உதவி செய்தார்கள் என்று, சிறையிலிருந்த பேதுரு எப்படி விடுவிக்கப்பட்டான் என்று, இப்படியெல்லாம் பல காரியங்களை தேவதூதர்களை குறித்து வாசிக்கிறோம். நேரம் இல்லை பார்க்கறதுக்கு. ஆனால் தேவதூதர்கள் வந்து நமக்கு உதவி செய்கிறார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. வேத வசனத்தின் போதனை அது அநேகருடைய அனுபவமாக இருக்கிறது. வேத காலத்திலும் இந்த காலத்திலும் அது அப்படிதான் இருக்கிறது. ஆனால் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், எப்படி உதவி செய்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தேவதூதர்கள் நின்று கொண்டு நம்முடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை வச்சுதான் உதவி செய்ய போறாங்க. 103ஆம் சங்கீதம் 19-20. கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய தூதர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது வார்த்தை உடனே ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, கர்த்தர் ஏதோ கட்டளையிடுறாரு இவங்க செய்கிறாங்கன்னு. நல்லா யோசித்து பார்க்க வேணும். கர்த்தருடைய வார்த்தையை எல்லாம் சொல்லுங்க கேட்டு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது, hearing the voice of the word of God. அதாவது வார்த்தை இருக்குது, இந்த பைபிள் வந்து கர்த்தருடைய வார்த்தை. இதை எப்படி தேவதூதர்கள் கேட்க போகிறார்கள்? யாராவது இந்த வார்த்தையை எடுத்து என்ன பண்ண வேண்டும்? பேசினால்தான் கேட்க முடியும் தேவதூதர்கள். அப்ப தேவதூதர்கள் இருந்து கொண்டு நான் நினைக்கிறேன், அவர்கள் நாம் என்ன வாயில பேசுகிறோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன பேசுறோமோ அதன்படிதான் அவர்கள் செய்ய போகிறார்கள். நாம் தேவனுடைய வார்த்தையை பேசினா அவங்க என்ன சொல்றாங்க? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிற பலத்த சௌரியவான் நான். நீ கர்த்தருடைய வார்த்தையை பேசினா அதை என் காதுல விழுந்தா நான் கேட்டால் அதன்படி நான் செய்ய போகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பேசலைன்னா அவர்கள் ஒன்றும் செய்ய போறதில்லை. அநேகருடைய தேவதூதர்களுக்கு அவங்க பேசாம உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. சில வீட்டு வாட்ச்மேன் மாதிரி வேலையே கிடையாது, அவங்க பாட்டுக்கு பேசாம உறக்கம்தான். ஏன்னா இவர்கள் ஒன்றும் பேசுறதும் கிடையாது, வேலை கொடுக்கறதும் கிடையாது. இவ்வளோ தேவதூதர்கள் இருக்காங்க, ரெடியாக இருக்கிறாங்க வேலை செய்யறதுக்கு.
சொன்னா காரியங்களை மாற்றுகிறதற்கு, காரியங்களை சாதகமாக்குகிறதுக்கு தேவதூதர்கள் பரலோகத்தின் உதவி அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் வாயிலிருந்து சரியான வார்த்தைகள் வர்றதில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் தேவதூதர்கள் மதிப்பு கொடுக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது தேவதூதர் என்ன சொல்றான்? அதுதான் கட்டளை, அதை நான் கேட்டு செய்யும்படியாக தான் நான் இங்கே இருக்கிறேன். அருமையானவர்களே, ஆகவே தான் கர்த்தருடைய வார்த்தை மிக முக்கியமானது என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை அதனால் தான் ஜெபத்திலே நாம் செய்ய வேண்டும். ஜெபத்திலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது தேவதூதர்கள் கூட இயங்க ஆரம்பித்து விடுகிறார்கள், போய் காரியங்களை செயல்படுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள், வாசல்களை திறக்க ஆரம்பித்து விடுகிறார்கள், நமக்காக அவர்கள் செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆகவே மார்க் 11:23 சொல்லுகிறதை யோசித்து பார்க்க வேண்டும். மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுடு போல சொல்லி இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். விசுவாசத்தை ஜெபத்திலே பயிற்சிவிப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டால் தான் ஜெபத்திலே வெற்றியை நாம் காண முடியும்.